எல்லாருமே ஜீவகாருண்யவாதி தான். இதெல்லாம் நான் சொன்னதுனால வந்து அம்மா தான் ஏதோ இதெல்லாம் செய்யறாங்க, நம்மளை இப்படி சொல்றாங்களே, தயவு செய்து யாரும் நினைச்சிக்க வேண்டாம். எல்லாருமே ஜீவகாருண்யவாதிகள் தான். எல்லாருக்குள்ளேயுமே இறைவன் இருக்கார், எல்லாருக்குள்ளேயும் அருள் இருக்கு, எல்லாருக்குள்ளேயும் அன்பு இருக்கு, எல்லாருக்குள்ளேயும் தயவு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னோட அன்பான உரையை நிறைவா முடிச்சுக்கிறேன். உங்க எல்லாருக்கும் நன்றி. ஒரு சின்ன வாழ்த்து சொல்லிக்கலாம். வாழ்நாள் அடைவர் வறுமையுறார் நன்மனை மக்கள் பொன் பூ நாள் இடம் புகழ் போதம் பெறுவர் பின் புன்மையொன்றும் காணார் நின் நாமம் கருதுகின்றோர் ஒற்றி கண்ணுதற்பால் மானார்வமுற்ற மயிலே வடிவுடைய மாணிக்கமே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
அறிவினான் ஆகுவதுண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போட்டாக்கடை என்ற வள்ளுவ பெருந்தகையின் வாக்கினை வாழ்க்கையாக்கி காட்டியவர் வள்ளல் பெருமான். வள்ளல் பெருமானின் ஜீவகாருண்ய கொள்கையை தன்னுடைய வாழ்க்கையாக கொண்டு நாம் எல்லோரும் அந்த வாழ்க்கையில் பயணிக்க வேண்டும் என்ற நெறியை நமக்கெல்லாம் எடுத்துரைத்திருக்கிறார். புன்னகை துறந்த புன்னகை தெய்வம், மாதர்குல மாதரசி, சென்னையின் அன்னபூரணி தாய், சன்மார்க்க தயவுதிரு தனலட்சுமி சதீஷ்ராஜ் அடிகளார் அவர்கள் அவர்களுக்கு எளிய உரையாற்றி ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல் என்ற கருத்தை நமக்கெல்லாம் புலப்படுத்திய தன்மைக்காக நன்றியையும் பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் உரித்தாக்குகின்றோம். இந்த இனிய ஜீவகாருண்ய தொடக்க விழாவிற்கு வருகை புரிந்திருக்கின்ற மரியாதைக்குரிய ஃபைவ் ஸ்டார் பிசினஸ் கிரெடிட் சென்டருடைய நிறுவனர் தலைவர் திரு டி கே ரங்கநாதன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அவருக்கு சிறப்பு செய்ய இருக்கின்றோம். அவருக்கு சிறப்பு செய்ய திருவாளர் மகாதேவன் அவர்கள் இப்பொழுது அவர் வருகிறார். சேவைக்காக தொண்டுக்காக தன்னுடைய பங்களிப்பை தொடர்ந்து அளித்து வருகின்ற திரு வி கே ரங்கநாதன் அவர்களுக்காக இப்பொழுது சிறப்பு செய்யும் நிகழ்வு. அன்பாடையும் சந்தன மாலையும் நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்கின்றோம்.
நன்றி. அடுத்து இந்த விழாவிற்கு சிறப்பு தந்து வருகை புரிந்திருக்கின்ற உயிர் உறவு என்ற நூலை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்ற சன்மார்க்க நெறியில் தன்னை இணைத்து சன்மார்க்க திருமணங்கள் வெகு நடத்தி சன்மார்க்கத்தை தமிழகம் முழுவதும் பரப்பிக் கொண்டிருக்கின்ற பேர் அருளாளர் மரியாதைக்குரிய சங்கரையா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். வள்ளல் பெருமானின் வழியில் நடைபோடும் ஒரு சேவகர் இவர். அவரின் சிறப்பை சேவையை பாராட்டி இந்த சிறப்பு எங்களால் செய்யப்படுகிறது. திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் இப்பொழுது தன்னுடைய திருக்கரத்தால் பொன்னாடை அணிவித்து சந்தனமாலை அணிவித்து சிறப்பு செய்வார்கள்.
சார் இங்கே பாருங்க சார். சார்.
இப்பொழுது ஐயா அவர்கள் தன்னுடைய முதிர்ந்த வாழ்த்துக்களை வழங்குவார்கள்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. சார்ந்த பெரியவர்களே, ஆன்மநேய உணர்வை பெரியோர்களே, உங்கள் அனைவரையும் பணிந்து வணங்குகிறேன். இங்கே வருக வருகிற அத்தனை பேரும் மிக அருமையாக நான் போயிருக்கேன். இந்த தீபார கட்டளைக்கும் எல்லாம் பல தடவை போயிருக்கேன். இவர்கள் செய்த சேவையை பாராட்டணும். பாராட்டுறதுக்கு இறைவன் தான் அவங்களுக்கு இறைவன் பாராட்டி கொண்டிருக்கிறான், அவ்வளோதான். நான் சுருக்கமாக ரெண்டு வார்த்தை சொல்லிடுறேன். என்ன வார்த்தைன்னா, அளவுக்கு மிஞ்ச ஆசை வச்சா அதுக்கு பற்றுன்னு பேர். விருப்பம் ஆசையாக மாறி அது பற்றாக மாறும். பற்று நாலு வகைன்னு சொல்கிறார் வள்ளலார். அது என்ன பற்று? அகநிலை பற்று, அகப்புடைப்பற்று, புறநிலை பற்று, புற புறப்பற்று. என்ன ஒன்றும் தெரியல, புற பார்த்தேன்னு கேட்டிருக்கேன். அகநிலை பற்றிருந்தால் எங்கும் எல்லாமாக இருக்கக்கூடிய இறைவன் மேலே பேராசை வைப்பது அகநிலைப்பற்று. நிலைத்தவன் மேலே நிலைத்த அன்பு பெறுவதற்காக வைக்கக்கூடியது அகநிலைப்பற்று. அகநிலைப்பற்று. அகப்புலைப்பற்றுன்னு கேட்டால் உள்ளே இருக்கிறது. உள்ளே இருக்க யாரு? காம உட்பகைவனும் கோபவன் கொடியனும் கனலோக மனவனும், இந்த பெரிய ஆணவம் கர்மம் மாயெல்லாம் உள்ளே இருக்க பகைவர்கள். இது அகப்புலைப்பற்று. அகப்புலைப்பற்று அகப்புலைப்பற்று அகநிலைப்பற்று எல்லாம் வல்ல இறைவனுக்கு வழிபட்டு பல வழியில் வழிபட்டு அவனை ஆவதற்குண்டான மார்க்கம் இருக்கே, அதுக்கு அகநிலைப்பற்று. அகப்புலைப்பற்று என்றால் ஆணவம், கன்மம், மாயை, காம, குரோத, லோக, மோகம், ஆச்சரியம் அந்த உட்புற சனியங்களை தொலைக்கிறது அகப்புலைப்பற்று. புறநிலைப்பற்று என்றால் அம்மா பேசினாங்க பாருங்க, உயிர்கள் யாம் எம்முள் உயிர் இவை உணர்ந்தே உயிர் நலம் பரவுக என்று உரைத்தவன். உயிரெல்லாம் பொதுவின் உடம்பட நோக்குக செய்யலாம் விடுகன செப்பிய சிவமேன்னு சொல்லியிருக்காரு இல்லையா? அதனால எல்லா உயிரும் இறைவன் இருக்கிறான்னு நினச்சி அந்த உயிர்களுக்கு சேவை செஞ்சால் இறைவனுக்கு செஞ்சதாக அர்த்தம். அப்போ கடவுளை தேடி போகிறத காட்டும் கடவுள் நம்மளை தேடி வருகிறார் என்ற ஒரு அற்புதமான செய்தியை தான் ஜீவகாருண்ய ஒழுக்கம். அதில் அந்த புறநிலை பற்றி என்றால் இறைவன் எதிலையும் நிலைத்திருக்கிறான். அங்கங்க நாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்தது. தன் அருள் வெளிக்கிலே அகிலாண்ட கோடியெல்லாம் தங்கும்படிக்கு இச்சை வைத்து உயிர் கோயிலாய் தழைத்தது அப்படின்னு சொல்றார். அதனால எங்கும் எல்லாமா இருக்கக்கூடிய இறைவனை வழிபடுவதற்கு ஒரே வழி புற நிலைப்பற்று. நிலைத்தவன் புறத்தில் இருக்கிறான். எங்கே காக்கை குருவி எங்கள் ஜாதி நீர் கடலும் மலையும் எங்கள் கூட்டம். நோக்கம் திசையெல்லாம் நாமின்றி வேறில்லை நோக்க நோக்க களியாட்டவனை பாரதி சொன்னானே, அதே போல எங்கும் எல்லாமா இருக்கிற இறைவன் அங்கங்கனாலும் எங்கும் இருக்கிறார். அதனாலே அக அனுபவம் பெறுபவர்கள் புற அனுபவம் பெற வேண்டுமானால் எல்லா உயிருக்கும் இரக்கம் காட்ட வேண்டும். அவர்கள் தன் அதான் எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்துரிமை உடையவராய் ஒக்கின்றார் யாவர் அவர் உணர்ந்தார் சித்த சுத்துருவாய் எம்பெருமான் நடம்புரியும் இடமென நான் தேர்ந்தேன்னு சொன்னார். அந்த நிலையை பெறுவதற்கு ஷார்ட்கட் ஜீவகாருண்ய மோட்டவன் சொல்லிட்டாரு. புற நிலை பற்றாச்சு. புற பற்றுன்னா மாம்சம் சாப்பிட்றது, போகிறது, பேர் புகழுக்காக பணத்தை தேடி அலையிறது புற பற்று. இந்த அகநிலை பற்றும் புறநிலை பற்றும் நமக்கு தேவைன்னா என்ன ஆகணும்னா சரி, இந்த புறநிலை பற்றை செய்கிறவங்களுக்கு என்ன கதின்றதை ஒரு பாட்டில் சொல்கிறாரு. மரப்பற்ற நெஞ்சிடை வாழ்கின்ற வள்ளல் மலப்பற்று அடுத்தவர் வாழ்த்து மணாளர் சிறப்புற்ற மங்கையர் தம்மோடு நான் தான் சிற்றம்பலம் வாடி செல்கின்ற போது புறப்பற்று அறுக்க தொடங்காத பெண்ணை. புறப்பற்றுன்னு சொன்ன பார்த்தீங்களா, எல்லா உயிரும் இறைவனாக இருக்கான்னு பற்று வச்சு செய்வதுதான் புறப்பற்று. புறப்பற்று அறுக்காத பொண்ணே புலையாக பற்ற புலையாக பற்று என்ன? மாம்சம் சாப்பிட்றது, கொல்லாமல் போகிறது, இந்த ஆணவம் இதுகளுக்கு அடிவன். மரப்பற்ற நெஞ்சு இடை வாழ்கின்ற வள்ளல் மலப்பற்று அறுத்தவர் வாழ்த்து மணாளர் சிறப்புற்ற மங்கையர் தம்மோடு நான் தான் சிற்றம்பலம் பாடி செல்கின்ற போது புறப்பற்று அறுக்க தொடங்காதே பெண்ணே. அம்மையார் சொன்னா பார்த்தீங்களா, இந்த அம்மையாருக்கு எவ்வளோ பெரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு பார்த்தீங்களா? ஒரு பெண்ணுக்கு எவ்வளோ பெரிய வாய்ப்பு. மணிமேகலை மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. போய் பார்த்தனே, மணிமேகலை மாதிரி வேலை செய்கிறாங்க. ஆமாம் ஆமாம். ஏதாவது ஆடை இவங்களுக்கு என்ன அணிகலன் என்ன தெரியுங்களா? அணிகலன் பார்த்தீங்களா? என்ன அணிகலன்? அடக்கமும் அன்பும் கருணைதான் அணிகலன். இந்த இது போன்ற எல்லா தாய்மாரும் தமிழ்நாட்டு பெண்மணிகளெல்லாம் கொடுத்து வச்சவங்க. ஆனால் காலம் மாறி நடக்கிறாங்களேன்றது வேதனையில்லாத நான் சொல்கிறேன். ஆனால் அன்பர்கள், மரப்பற்ற நெஞ்சு இடை வாழ்கின்ற வள்ளல் மலப்பற்று அறுத்தவர் வாழ்த்து மணாளர் சிறப்புற்ற மங்கையர் தம்மோடு நான் தான் சிற்றம்பலம் பாடி செல்கின்ற போது. இப்போ கூட்டம் போட்டு சன்மார்க்கத்தை பற்றி பாடிக்கிட்டு இருக்கோம். கூப்பிட்டு ராமலிங்கம் அந்த கோஷ்டியில் சேராத பையவா, பாடிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்க வேண்டாம் போவா அப்படின்னா. அப்போ சிற்றம் பாடி புறப்பட்டு அறுக்க தொடங்காதே. இப்போ புறத்தில் இருக்க உயிர்களுக்கெல்லாம் உதவி உயிரை கொடுக்குற பாரு. ஒருத்தர் கேட்டார், ஒரு பேராசிரியர் கூட்டத்தில் பேசும்போது, என்கிட்ட வர்ற சம்பளமே பத்தலையா சார், எப்படி சார் நான் தானம் பண்ணுன்னு கேட்டார். ஆண்டவன் கொடுத்ததை கொஞ்சம் கொடுத்துட்டியான்னு. ஆண்டவன் தான் கொடுத்தது பத்தலை சார்னார். உயிரை கொடுத்துருக்காங்கல்ல, அன்பை கொடுத்துருக்காங்க, ரெண்டு வார்த்தை அன்பான வார்த்தை கிள்ளி போடியாரு. அதனால் அன்பான ரெண்டு வார்த்தை சொல்லிடலாம். புறப்பற்று அறுக்க தொடங்காத பெண்ணே, புலையகப்பற்றை அறுத்தான் எனக்கு. அன்றே பண்ணீங்க இறப்பற்றது என்கின்றார் என் நெடியம்மா. யாவும் உனக்கு கிடையாதுன்றார். அதனால இந்த மாதிரி இந்த மந்திரத்தை செய்தவர்களுக்கெல்லாம் மரணம் கிடையாதுன்னு சொல்றார். ஆமாம், இறப்பற்றது இல்லை இல்லை எங்கு அடியம்மா, என் கைப்பிடிக்கின்றார் அடியம்மா. எனவே பெரியவர்களே, அன்பர் தீப அறக்கட்டளை அன்பர்களுக்கு பூர்வ ஜென்ம புண்ணிய வசத்தாலே காரியப்படுகிறார்கள். அந்த காரியம் வெற்றி பெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். ஒன்று ஒன்று என்னன்னா ஒன்று போடுங்க, பக்கத்தில் ஒரு சைபர் போடுங்க பத்து, அதுக்கு பக்கத்தில் இன்னொரு சைபர் போடுங்க, அது நூறு ஆயிரம் வரும். அது லெஃப்டில் போடுங்க, நோ வேல்யூ, சைபருக்கு வேல்யூவே கிடையாது. அதனால் ஆண்டவனை முன்னிலைப்படுத்தி கொண்டு நாம் செயல்படுகிறோம், வெற்றி பெறுவோம் என்று கேட்டுக்கொண்டு என்னையும் பொருளாக மையத்தை கேட்டு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன்.